போராடடா ஒரு வாழேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா. விழியோ கனலாய் இனி மாறிடுமோ, வழியோ புதிதாய் உருவாகிடுமோ. பொன்னுதயம் கண்டிடவே உதிரம் முழுதும் உதிரும் வரையில் போராடடா, ஒரு வாழேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா. எத்தனையோ ரத்த வரிகளை எங்கள் முதுகினில் தந்தவரே, அத்தனையும் வட்டி முதலுடன் உங்கள் கரங்களில் தந்திடுவோம். நந்தனினமே பெரும் அரியாசனமே, அந்த தினமே வருமே. நந்தனினமே பெரும் அரியாசனமே, அந்த தினமே வருமே. எட்டு திக்கும் வெற்றி எழுமே, மண்ணில் ஒளி வெள்ளம் வரும் வரை. வேர்வை குலம் ஈறு கொண்டே போரிடும் போரிடும் வெல்லும் வரை. அலைகளும் ஓய்ந்து போகுமோ? போராடடா ஒரு வாழேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா. விழியோ கனலாய் இனி மாறிடுமோ, வழியோ புதிதாய் உருவாகிடுமோ. பொன்னுதயம் கண்டிடவே உதிரம் முழுதும் உதிரும் வரையில் போராடடா, ஒரு வாழேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.
சிறிய வணிகர்களும் பெரியவர்களாக வாழ்வதுதான் இந்த அரசுடைய நோக்கம் என்று சொன்னார்கள். அதை அதை போல் மாண்புமிகு அமைச்சரிடத்திலும் அதை சொல்லி நினைவுபடுத்தி சொல்லியிருக்கிறோம். இந்த பிரச்சனையை மத்திய அரசுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வதாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் உறுதிமொழி கொடுத்திருக்கின்றார்கள்.
மத்திய அரசே புதிதாய் வரிகளை போடாதே, வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம். இது உரிமை முழக்க போராட்டம். உரிமை முழக்க ஆட்டம்.
உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம்.
இது வணிகர் கண்ணீர் போராட்டம்.
இது வணிகர் கண்ணீர் போராட்டம்.
திசைகள் அதிரும் ஆர்ப்பாட்டம்.
திசைகள் அதிரும். புதிய வரி
A B C D E F G
A B C D E F G
இருபத்தி ஆறு எழுத்தாச்சு.
இருபத்தி ஆறு எழுத்தாச்சு.
அதிகப்படியாய் ஜிஎஸ்டி.
அதிகப்படியாய் ஜிஎஸ்டி.
நியாயம்தானா அரசாட்சி?
நியாயம்தானா அரசாட்சி?
போடாதே வரி போடாதே.
போடாதே வரி போடாதே.
மத்திய அரசே புதிதாய் வரிகளை போடாதே.
மத்திய அரசே புதிதாய் வரிகளை போடாதே.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
புதிதாய் வரிகளை போடாதே,
புதிதாய் வரிகளை போடாதே,
வணிகர்களை வாட்டி வதைக்காதே,
வணிகர்களை வாட்டி வதைக்காதே,
வணிகர்கள் வாழ்வை சிதைக்காதே.
வணிகர்கள் வாழ்வை சிதை.
மாநில தலைவர் திரு விக்ரமராஜா அவர்கள் அறிவிப்பின்படி இன்று கரூர் மாவட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு வாடகை கட்டிடங்கள் மீது பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் ஆன்லைன் வர்த்தகம் இப்படி பல்வேறு வரிகளை வணிகர்கள் மீது சுமத்தி இன்று வணிகர்களுடைய வாழ்வாதாரமே பாதிப்படையக்கூடிய சூழ்நிலையில் இன்று ஒட்டுமொத்த வணிகர்களும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கவுன்சில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கவுன்சில் கூட்டத்தில் மத்திய அரசு வாடகை கட்டடத்தின் மீது போடப்பட்ட பதினெட்டு சதவீத வரியை வாபஸ் பெற வேண்டும். மேலும் ரெடிமேட் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் முப்பத்தஞ்சு சதவீதம் வரை இருபத்தி டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி உயர்த்துவதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த வரியையும் நிறுத்தி வைக்க வேண்டும். மீண்டும் இந்தியா முழுவதும் இரண்டே வரியை அமுல்படுத்த இரண்டே வரியை அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வலியுறுத்தி நடைபெற்றிருக்கின்றது. மீண்டும் மத்திய அரசு இதற்குரிய ஆவணம் செய்து சிறு வணிகர்களை காப்பாற்றும் விதத்திலும் ஆன்லைன் வர்த்தகம், சில்லறை வணிகத்தில் நேரடி அந்நிய முதலீடு, வரி மேல் வரி போடுவதை நிறுத்தாவிட்டால் வரக்கூடிய பதினேழாம் தேதி திருச்சியிலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே கடை தொடர் கடையடைப்பு போராட்டம் மற்றும் டெல்லியை நோக்கி தமிழகத்திலிருந்து அனைத்து வியாபாரிகளும் பேரணியாக டெல்லியிலிருந்து பேரணியாக நாடாளுமன்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மத்திய அரசு சில்லறை வணிகர்களை காப்பாற்ற வேண்டும். இதே நிலை நீடிக்க கூடாது. கார்பெட் கம்பெனி மத்திய அரசு இன்றைய ஆட்சக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கார்பெட் வணிகர்களோ அந்நிய நாட்டு வணிகர்களோ வாக்களிப்பதில்லை, உள்நாட்டு வணிகர்களும் பொதுமக்களும் தான் வாக்களிக்கிறார்கள் என்பதை நினைவு கூர்ந்து எங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. கே எஸ் வெங்கட்ராமன், மாவட்ட வர்த்தக சங்கத்தின் செயலாளர், தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் செயலாளர்.